பாடசாலை மாணவர்களுக்கு பவுச்சர் வெளியான முக்கிய அறிவிப்பு. முட்டை கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம். கடவுச்சீட்டு அலுவலகம் இருபத்தி நான்கு மணி நேரம் திறந்து வைக்க நடவடிக்கை. நாடளாவிய ரீதியிலுள்ள மதுபான சாலைகள் பூட்டு. அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பேருந்து கட்டணம் உயரும் வெளியான தகவல். நெல்லுக்கான உத்தரவாத விலை அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். ஜனாதிபதியின் யாழ் விஜயம் வெடித்தது புதிய சர்ச்சை. பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கு பவுச்சர்கள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பவுச்சர்களை விநியோகிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உதவி கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்குள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் சில்லறை விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் முட்டையின் விலை இருபத்தி ஆறு ரூபாய் முதல் முப்பது ரூபாவாகவும் ஒரு கிலோ கோழி இறைச்சி அறுநூற்றி ஐம்பது முதல் எண்ணூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் உற்பத்தி அதிகரிப்பு மற்றும் தேவை குறைவினால் விலை குறைவடைந்துள்ளதாகவும் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தற்போதைக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். குருநாகல் கல்முவ பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இன்று ஊழல் மோசடியற்ற ஆட்சியொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் நாட்டிற்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. நாம் நாட்டின் வரலாற்றில் உலக வங்கி வழங்கிய அதிகூடிய தொகையொன்று அடுத்த வருடமளவில் இந்நாட்டு விவசாயத்துறை அபிவிருத்திக்காக வழங்கவுள்ளது. அதேபோன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாங்கள் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்வோம். விரைவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை செயற்பட வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். அதற்கான ஓய்வு பெற்றுள்ள ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதனூடாக விரைவில் கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள நெருக்கடிகளை தீர்த்து வைப்போம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடவுள்ளன. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடவுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற தொனிப்பொருளின் கீழ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டத்தில் பங்கேற்கும் ராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு சுதந்திர தின அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அத்தியாவசிய செயற்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைத்து இம்முறை சுதந்திர தின விழா இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொன்னூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தபுத்தேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஏற்கனவே அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முறையான போக்குவரத்து முறைமையின்மையால் நாடு வருடாந்தம் ஐநூறு ரூபாய் பில்லியன் இழப்பை சந்திக்கிறது எனவும் வாகன இறக்குமதி மீதான தடைகள் தளர்த்தப்பட்டவுடன் இந்த இழப்பு இரட்டிப்பாகும் எனவும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹேமனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், புதிய கார்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் இறக்குமதியினால் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதனால் ஏற்படும் செலவுகள் மீண்டும் நாட்டிற்கு சுமையாக மாறும் எனவும் எச்சரித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் பஸ்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளதால் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பேருந்து கட்டணம் உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது மக்கள் தொகையில் கால் பகுதியினர் போக்குவரத்தை நம்பியுள்ளனர். பலர் தனியார் வாகனங்களை பயன்படுத்துகின்றனர். இந்த சவால்களை எதிர்கொள்ள உயர்தர பேருந்துகளின் இறக்குமதியை உறுதி செய்யும் அதேவேளை பொது போக்குவரத்து அமைப்பை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயம் தொடர்பில் புதிய சர்ச்சையொன்று சமூக ஊடகங்களில் வெடித்துள்ளமை தொடர்பில் ஸ்ரீலங்கா விமானப்படை அதற்கு விளக்கம் அளித்துள்ளது.
அதன்படி ஜனாதிபதி அனுர தனது அண்மைய யாழ்ப்பாண விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா விமானப்படையின் மூன்று விமானங்களை பயன்படுத்தியதாக செய்தியொன்று வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. எனினும் இவ்வாறு பரவிய உண்மைக்கு புறம்பான செய்தி தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த முப்பத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாணத்திற்கான தனது பயணத்திற்காக ஜனாதிபதி ஸ்ரீலங்கா விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்திற்கு ஸ்ரீலங்கா விமானப்படையின் எந்த விமானமும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் தற்போது சில பகுதிகளில் நெல் அறுவடை செய்து வருவதாகவும் அந்த நெல்லின் விலை பராமரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உத்தரவாத விலை நிர்ணயிக்கும் அமைச்சரவை பத்திரம் இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நெல் அறுவடைக்கு பிறகு நாட்டு மக்கள் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வாங்க முடியும் என்றும் கூறியுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு பவுச்சர் வெளியான முக்கிய அறிவிப்பு. முட்டை கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம். கடவுச்சீட்டு அலுவலகம் இருபத்தி நான்கு மணி நேரம் திறந்து வைக்க நடவடிக்கை. நாடளாவிய ரீதியிலுள்ள மதுபான சாலைகள் பூட்டு. அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பேருந்து கட்டணம் உயரும் வெளியான தகவல். நெல்லுக்கான உத்தரவாத விலை அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். ஜனாதிபதியின் யாழ் விஜயம் வெடித்தது புதிய சர்ச்சை.